tnpsc கொடுத்த இன்ப அதிர்ச்சி, ஆஸ்பிரண்ட்டுக்கு கிடைத்த துன்ப அதிர்ச்சி என்ன சார் அப்படின்னா, நம்ம குரூப் டூ எக்ஸாமு நல்லபடியாக எழுதி முடித்தோம். இந்த group 4 கொடுத்த ஒரு அதிர்ச்சி அலைவலைகள் ஓய்வதற்கு முன்னாடியே பார்த்தோன்னா வந்து நமக்கு இந்த எக்ஸாம் கிடைச்சிச்சு. என்ன சார் இந்த எக்ஸாமில் நமக்கு ஃபீல் கிடைச்சிச்சுன்னா, பரவாயில்ல ஐயா, அந்த குரூப் ஃபோரை விட இந்த குரூப் டூ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக அடித்தாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த குரூப் ஃபோர்லேருந்து மீரா டுவெல்த்து பல பேர் பார்த்தோன்னா பல விதமான செக்மெண்ட்லேருந்து மாறி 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 வந்தாங்க. இந்த எக்ஸாம் ஃபீல்டை விட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கடந்து போனாலும் நான் வந்து இந்த எக்ஸாம் எழுதியே ஆகும் சார், என்ன இருந்தாலும் நான் அந்த அரசு பணி என்னோட கனவை அடைஞ்சே தீர்வுன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா வந்து இந்த தேர்வை நம்ம சிறப்பாக எழுதி முடிச்சிருவோம். எல்லாம் இந்த எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு நம்ம அடுத்ததாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, இந்த எக்ஸாமுக்கு கட் ஆஃப், இந்த எக்ஸாமில் எழுதுனது கட் ஆஃப் நமக்கு எவ்வளோ வரும் அப்படின்றது தான் வந்து இன்றைய மாணவர்கள் தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களுடைய எதிர்பார்ப்பதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நமக்கு இந்த இந்த குரூப் டூ இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்போது வேகன்சி எவ்வளோ இருந்துச்சுன்னா ஒரு அறுநூற்றி நாற்பத்தஞ்சு வேகன்சி இருந்துச்சு. அப்போ இந்த அறுநூற்றி நாற்பத்தஞ்சு வேகன்சிக்கு நம்ம எவ்வளோ பேர் பார்த்தோன்னா அந்த மெயின்ஸுக்கு கூப்பிட போகிறாங்க அப்படின்னா, ஒரு போஸ்ட்டுக்கு பத்து நபர்கள் வீதம் ஒரு ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேரை பார்த்தோன்னா வந்து மெயின்ஸுக்கு கூப்பிடலாம். இல்லை சார் கொஞ்சம் போஸ்டிங் அதிகரிக்கப்படலாம் அப்படின்னா, இப்போ லாஸ்ட்டாக நம்ம group 4 கூட பார்த்தோன்னா போஸ்டிங் அதிகரிச்சிருக்காங்க. நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சாயிரம் போஸ்டிங் ஒரு பத்தாயிரம் போஸ்ட் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இன்றளவோட நம்மளோட கோரிக்கை பார்த்தோன்னா அந்த அளவு தான் இருக்குது. ஒரு பத்தாயிரம் போஸ்ட் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணால் நம்ம ஓரளவுக்கு பார்த்தோன்னா கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக இருந்துச்சு, சரி ஓரளவுக்கு நம்ம உள்ள வந்துடலாம் அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ அவங்க ஒரு எழுநூற்றி சில்லற போஸ்ட் தான் பார்த்தோன்னா வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆவரேஜாக நம்ம கனெக்ட் பண்ணும்போது இதில் ஒரு அதிகபட்சம் ஒரு நூறு போஸ்ட் பார்த்தோன்னா வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அதாவது ரிசல்ட் வெளிவிடுவதற்கு முன்னாடி அப்படின்னும் போது நமக்கு ஏறத்தாழ ஒன்று இஷ்டு பத்துன்னா கூட ஒரு ஏழாயிரத்திலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு நபர்கள் மெயின்ஸுக்கு பார்த்தோன்னா வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த எக்ஸாமுக்கு மொத்தம் பார்த்தோன்னா வந்து எவ்வளோ பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்கன்னா ஒரு அஞ்சரை லட்சம் பேர் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. இந்த அஞ்சரை லட்சம் பேர் அப்ளிகேஷன் போட்டிருந்தோம். நமக்கு பார்த்தோன்னா ஒரு ஒன்றரை லட்சம் பேர் பார்த்தோன்னா வந்து எக்ஸாமுக்கே வரலை. அப்படி இருந்து பார்த்தோன்னா மொத்தமாக பார்த்தோன்னா நாலு லட்சத்தி பதினெட்டு பதினெட்டாயிரம் பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இந்த எக்ஸாமில் என்ன ட்விஸ்ட்னா ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் தமிழ் அப்படின்ற ஒரு செக்மெண்ட் இருக்குது. இந்த எக்ஸாமை மட்டும் ஜென்ரல் இங்கிலீஷில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தி ஆறாயிரம் பேர் ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்ற ஒரு பார்ட்டை பார்த்தோன்னா வந்து தேர்ந்தெடுக்காங்க. மற்ற எல்லாருமே என்ன தேர்ந்தெடுத்துருக்காங்கன்னா ஜென்ரல் தமிழ் அப்படின்ற தேர்ந்தெடுத்து ஒரு நாலு நாலு லட்சத்து ஒரு பதினெட்டாயிரம் பேர் இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இந்த எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டோம். சரி, கட் ஆஃப் எதை பேஸ் பண்ணி அப்படின்னா நமக்கு சிம்பிளாக எப்பவுமே சொல்கிறது தான், கொஷின் பேப்பரை வச்சு தான் நம்ம வந்து கட் ஆஃபை ப்ரிடிக்ட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு செக்மெண்ட் இருக்குது. அப்போ அதன் அடிப்படையில் நமக்கு எவ்வளோ கட் ஆஃப் வருது அப்படின்னும் போது கொஷின் பேப்பரோட தரம் எப்படி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, எதை விட பரவாயில்ல அப்படின்னும் போது குரூப் ஃபோரை விட இது கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு நான் படித்ததுல வந்துச்சு, படிக்காததுலேருந்து பல கேள்வி வந்து குரூப் ஃபோரில் கேட்டாங்க, ஆனால் இது ஓரளவுக்கு நான் படித்த கேள்விகளாக இருக்குது, இந்த கேள்வித்தாள் பரவாயில்லை. அப்படி இந்த பரவாயில்லை அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டில் இப்போ நமக்கு சப்ஜெக்ட் நமக்கு சப்ஜெக்டில் இருக்கிறது எவ்வளோ எவ்வளோ கேள்விகள் நம்ம போட முடியும் அப்படின்னா தமிழில் ஆவரேஜாக நம்ம ஓரளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள், இந்த எக்ஸாம் தான் நான் கனவு, அடி அந்த குரூப் ஃபோரில் அடித்த அடியை நான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறிகொண்டு படித்த எல்லா மாணவர்களும் குறைந்தபட்சம் ஒரு எண்பது எண்பதுலேருந்து ஒரு எண்பத்தைந்து கேள்விகள் பார்த்தோன்னா வந்து போடுற மாதிரி வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் செட்டப் இருந்திருக்கும். ஏன்னா ஒரு எழுபத்தஞ்சு கேள்விகள் நம்மளால வந்து அக்யூரேசியாக போடுற மாதிரி இருந்திருக்கும். ஒரு இருபத்தைந்து கேள்விகள் எப்படி இருந்திருக்கும்னா, இதுவா அதுவா சரி போடு, இந்த காக்கா கணக்கெல்லாம் பார்த்தோன்னா வந்து ஏதோ ஒன்று போட்டு விட்டுருப்பீங்க. அப்போ அது மாதிரி ஒரு ஒரு ஏழு எட்டு கொஸ்டின் ரைட் ஆச்சுன்னா அது வந்து அஞ்சு கொஸ்டின் பார்த்தோன்னா ரைஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ ஆவரேஜாக என்ன இருக்குன்னா ஒரு எண்பத்தி மூணுலேருந்து அந்த எண்பத்தைந்து கேள்விகள் அதுக்குள்ளே ஆவரேஜாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் கணிதம், கணிதத்தை போன முறை வந்து போன குரூப் டூ எக்ஸாம் எழுதும் போது ஜிகே கொஞ்சம் டஃப் பண்ணாங்க, மேக்ஸ் கொஞ்சம் ஈஸி பண்ணாங்க. இப்போ கொஞ்சம் ப்ரிடிக்ஷன் வந்து மாற்றி போட்டிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேக்ஸை கொஞ்சம் டஃப் பண்ணிட்டாங்க. மேக்ஸை டஃப் பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தை சொல்றதுக்கு முன்னாடி அதை வந்து நான் உங்களுக்கு ரொம்ப நேரம் வந்து அதை படிக்கிற மாதிரி பல கேள்விகளை பார்த்தோன்னா வந்து வீட்டில் வந்து கூட இன்ன வரைக்கும் ஒரு கேள்வி படிக்காமல் ஏதோ பி போடுறா பிஏ போடுறா, இதெல்லாம் உட்காந்து டைம் இல்லை, இதெல்லாம் உட்காந்து டைம் பண்ண முடியாது, இதை விட்டு அந்த கேள்விக்கு போகலான்னு சொல்லிட்டு பி போட்டு சி போட்டு வந்த கோஷ்டி பல கோஷ்டி இருப்பீங்க. அப்போ இந்த மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் என்ன எடுக்கலன்னா ஒரு பதினேழு, நான் ஆவரேஜாக பண்ண சார்னா பதினேழு, நல்லா பண்ண சார் அப்படின்னா ஒரு இருபது கேள்வி. ஜிகே பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா புக் பேஸ்டு கொஷின்ஸும் இருந்துச்சு, ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு பார்த்தோன்னா நிறைய கொஷின் இருந்துச்சு. அப்போ அந்த நம்ம இந்த தேர்வுகளை லாஸ்ட்டாக அந்த குரூப் ஃபோர் செக்மெண்ட்டை எதிர்பார்த்த மாதிரி கரெக்டாக யூனிக்காக நம்ம காய் நகர்த்தி இருந்தோம்னா ஆவரேஜாக நம்ம என்ன எடுக்கலாம், நாற்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு கேள்விகள் இந்த ஜென்ரல் தமிழ் அப்படின்ற பார்ட் எடுத்தவங்களா இருப்பாங்க. இதுவே ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பேசேஜ் பார்ட் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு, அந்த டைம் பார்த்தோன்னா எங்களுக்கு கூடுதலாக எடுத்துச்சுன்னாங்க. அப்படி இருந்துமே அவங்க எவ்வளோ எடுக்கலாம்னா எண்பத்தஞ்சிலேருந்து எண்பத்தெட்டு கேள்விகள் ஆவரேஜாக நம்ம எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ என்ன செக்மெண்ட்னா இந்த கேள்வித்தாளில் ஒவ்வொரு தரத்துக்கும் ஒவ்வொரு செக்மெண்ட் இருக்குது. அப்போ நமக்கு கட் ஆஃப் எப்படி சார் வரும் அப்படின்னா tnpsc தெளிவாயிட்டாங்க. எந்த நபருமே யாராக இருந்தாலுமே நான் என்ன நினைக்கிறேன்றதை நீ ப்ரிடிக்டே பண்ண முடியாதுன்றதான் இன்றளவுக்கு பார்த்தீங்கன்னா question paper question paper model அது மொத்தத்துக்குமே யார் தான் சாட்சினா tnpsc தேர்வு கேள்விக்கு மாதிரி tnpsc கேள்வியே அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் யாராலுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த கேள்வித்தாளை அணுகும்போது எந்த மாதிரி விஷயத்துல நம்ம உள்ள வாங்கியிருப்போம்னா படிச்சிருப்போம், அந்த படித்த விஷயத்தை மனப்பாடம் பண்ணி போட்டிருந்தா அது சரியாக விழுந்திருக்காது. அதுவே அந்த கேள்வியை அந்த சப்ஜெக்டை நம்ம உள்ள வாங்கி இந்த ஒமிஷன் மெத்தட் அப்படின்ற ஒரு மெத்தட் இருந்திருக்கும். அந்த ஒமிஷன் மெத்தட் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த கேள்வியில் நான் சொல்ல போகிற கட் ஆஃப், அதாவது உதாரணத்துக்கு இந்த கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் ஜென்ரலில் இருந்தால் நூற்றி நாற்பத்தைந்துலேருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கேள்விகள் வரலாம். அதுக்கப்புறம் பிசி நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரலாம். எம்பிசி நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரலாம். எஸ்சி எஸ்டி நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தைந்து வரலாம். சார் நீ கட் ஆஃப்னு ஒன்று போட்டிருக்கீங்க சார், நான் எதை வச்சு சார் ப்ரிடிக்ட் பண்ணுறது? ஏன்னா இன்னைக்கு விட்டுருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு நம்ம அகாடமி சார்பாக பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா கீஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கீ எல்லாமே கரெக்டா அப்படின்னு பார்த்தோன்னா வந்து எல்லாமே கரெக்டான்றதை இப்போ டெண்டர்வேட்டி கீன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த டெண்டர்வேட்டி கீ நம்ம பார்ப்போம். டெண்டர்வேட்டி கீ கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், கீ சேலஞ்சுன்னு ஒன்று பண்ணுவோம். அப்போ நம்ம கீ சேலஞ்சு பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அதுக்கு இன்னொரு என்ன நான் சேலஞ்ச் பண்ணி எதை கரெக்ஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்ல போகிறதில்ல.
அவங்க ஒரு கீ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ இன்னைக்கு தேதியில் இன்னைக்கு கொஸ்டின் பேப்பர் எழுதுகிற ஏதாவது ஒரு அகாடமி நீங்கள் எழுதி இருந்தாலும் எந்த ஒரு செக்மெண்ட்டை பார்த்து திருத்தி இருந்தாலுமே இந்த செக்மெண்ட்டுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் போட்டிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மெயின்ஸுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வந்து நாட்கள் ஒரு நாலு மாதம் தான் இருக்கும். மெயின்ஸோட சிலபஸ் கடைசியாக மாற்றிருப்பாங்க, அது கொஞ்சம் ப்ரீஃபாக இருக்கும். இந்த மெயின்ஸோட சிலபஸ் என்ன, அதை எப்படி படிக்கணும் அப்படின்ற விஷயத்த இன்னும் தெளிவாக சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார் நான் நூற்றி நாற்பத்தஞ்சு போடல் சார், ஆனால் நூற்றி நாற்பதுக்கு மேலே எனக்கு கன்ஃபார்ம் வர மாதிரி இருக்குது சார் அப்படின்னா நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னும் போது நீங்கள் அதை ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்க. நான் படித்த என்னோட முயற்சி எதுவுமே பார்த்தோன்னா வந்து வேஸ்ட் ஆகலை. நீ உன்னோட முழு ஃபுல் எஃபெக்ட் தான் எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா எந்த எந்த நிமிஷத்துலையும் எந்த விஷயம் எப்போ வேணுமாலுமே மாறலாம். அப்படின்னும் போது திடீர்னு உங்களுக்கு குரூப் டூ மெயின்ஸுக்கு சரி வாங்க நீங்கள் எழுதுங்க. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு ஒரு ஐயாயிரம் போஸ்ட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி போன டைம் லாஸ்ட் டைம் பண்ணும்போது மூவாயிரம் ஆரம்பிச்சு அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்ட மாதிரி திடீர்னு இதுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து அறுநூத்தி நாற்பத்தஞ்சிலிருந்து ஆயிரம் போஸ்ட் ஆகும்போது திரும்ப ஒரு நாலாயிரம் பேர் வந்து கூட போகிறாங்க. அப்போ நாலாயிரம் பேர் கூடும்போது நூற்றி நாற்பது எடுத்த நபர்களும் பார்த்தோன்னா என்ன பண்ணோம், எக்ஸாமுக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்மளுக்கு ரிசல்ட் எப்போ கொடுக்க போகிறோம், டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு குரூப் டூக்கான ரிசல்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. எக்ஸாம் நமக்கு எப்போனா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எக்ஸாம் நடக்கிற மாதிரி இருக்குது. இப்போ எலெக்ஷனுக்கு பேஸ் பண்ணி பார்த்தோன்னா ஒரு மாதம் முன் முன்ன பின்ன பார்த்தோன்னா நமக்கு எக்ஸாம் பார்த்தோன்னா நடக்க மாதிரி இருக்கும். அப்போ ஆவரேஜாக நமக்கு எவ்வளோ நாட்கள் நமக்கு தெளிவாக இருக்குன்னா ஒரு அஞ்சு மாதம், நாலுலேருந்து ஒரு ஐந்து மாதம் நமக்கு தெளிவாக இருக்குது. சார் இப்போ நான் இந்த எக்ஸாமை படிக்கிறதா இந்த எக்ஸாம் விட்டு போயிடுறதா சார், எனக்கு வேணாம் சார் இந்த ஃபீல்டு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், நான் எழுதி எழுதி என் குடும்பத்தை இந்நாள் வரைக்கும் என் குடும்பத்தை பார்க்கல சார், என் வீட்டில் நான் ஒரு நாள் கூட படுத்ததே இல்லை சார், இன்னி வரைக்கும் எங்கள் அப்பா கிட்ட சாப்பிட்டேன்னு ஒரு வார்த்தை கேட்டதில்லை, எங்கள் அம்மா கிட்டமா என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டதில்லை, இந்த புக்கு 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 புக்குன்னு சொல்லிட்டு இந்த புக்கோட கையாலே சுற்றி என் வாழ்க்கையை இழந்து நான் நிற்கிறேன் சார், இப்போ என்ன பண்ணுறது சார் அப்படின்னா நீங்கள் இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா எதுவுமே இழைக்கல. நீங்கள் நூற்றி நாற்பது கொஷின் போட்டோன்னா நீ எக்ஸாமுக்கு செலக்டட். நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஏதோ சின்ன கேர்லெஸ் நூற்றி நாற்பது கொஷின் போட்டு நீ செலக்ட் பண்ணி நிற்கிறீங்கன்னா உங்களோட கே உங்களோட மிஸ்டேக் என்னவா தான் இருக்குங்களா? எப்பவுமே தெளிவாக ஒரே ஒரு விஷயம், எல்லா வெற்றியாலும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, தெரிஞ்ச கேள்வியை நான் தப்பு பண்ணதில்லை. ஆனால் நீங்கள் எடுத்து பாருங்களேன், நூற்றி நாற்பதுக்கு மேலே கேள்வி போட்ட எல்லா நபர்களும் நூற்றி முப்பத்தஞ்சுக்கு மேலே போட்ட எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்து பாருங்களேன், நீங்கள் தப்பு பண்ணது எல்லாமே நீங்கள் தெரிஞ்ச கேள்விகளை தான் பார்த்தோன்னா தப்பு பண்ணிட்டே வந்திருப்பீங்க. அப்போ நம்மளோட மிஸ்டேக் என்ன சார், நான் தெரிஞ்ச கேள்வி நான் என்ன வேணும்னு நான் தப்பு பண்ணுறேன், நான் என்ன சொல்லியா நான் போயிட்டு இது பண்ணுறேன், அந்த டைமில் எனக்கு சரியாக வேலை சார் அப்படின்னா நம்ம சரியாக புத்தகத்தை நம்ம படிக்கல. இன்னும் நம்ம படிக்க வேண்டிய காரணம் ஒன்று இருக்குது. நம்ம நூற்றி நாற்பது கொஸ்டின் போடுறோன்னா அந்த விஷயத்தை தெளிவாக படிச்சிருக்கான். லக்கு பேஸ் லக்கு பேஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா வாங்க வாங்கன்னு ஒரு ஒரு கூட்டம் பார்த்தோன்னா இது பண்ணுறீங்க. லக்கு பேஸ் எப்படி ஒர்க் ஆகுது? முதல்னா லக்கு எல்லாருக்குமே ஒர்க் ஆகாது. நான் வந்து இரநூறு கொஸ்டினுக்கு நூற்றி நாற்பது கொஸ்டின் லக்கு போட முடியுமா? லக்குன்றது அப்படி கிடையாது. லக்குன்றதுனா சார் நான் நூற்றி முப்பத்தஞ்சு கொஸ்டின் போட்டேன், மீதி இருக்கிற அறுபத்தஞ்சு கொஸ்டினில் எனக்கு ஃபேவரபுளாக போடுறேன், அந்த ஃபேவரபுளாக போடுறதா ரைட் ஆகுது அப்படின்றது ஒரு பத்துலேருந்து ஒரு பதினைந்து கேள்வி இதெல்லாம் பார்த்தோன்னா லக்கு பேஸ்டு வந்து விழும். எல்லாம் சார் அதில் தான் சார் வாழ்க்கை அப்படின்னா அந்த லக்கு பேஸ்டுன்றது லக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சொல்லாமல் அவன் இதனால் வரைக்கும் அந்த லக்கு பேஸ்டு விழுற கேள்வி எல்லாமே இதெல்லாம் வரைக்கும் பல தேர்வுகள் எழுதியிருப்பான், பல எக்ஸாமை பார்த்துருப்பான், பல question paper test model question paper எழுதியிருப்பான். அவங்க பாட்டு வாங்க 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 அவனை உழைப்பு கொடுத்து இந்த ஒமிஷன் மெத்தடில் தான் அவங்களுக்கு கரெக்டாக வந்திருக்குமே தவிர மற்றபடி எதுவும் கரெக்டாக வந்திருக்காது. சார் இப்போ நான் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போதைக்கு எதுவும் பண்ணாதீங்க, ஒரு பத்து நாளைக்கு ஃப்ரீயாக விடுங்க.
பத்து நாள் ஏன் சார் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னா, ஏறத்தாழ ஒரு வருஷமாக படிச்சிருப்பீங்க, குறைஞ்சபட்சம் ஆறு மாதமாச்சும் இந்த ஃபீல்டில் படிச்சிருப்பேன். இந்த ஃபீல்டில் படித்து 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 பைத்தியக்காரனாக ஆகியிருப்பீங்க. அப்போ இந்த அளவுக்கு நம்ம பைத்தியக்காரனாக ஆகியிருக்க மனிதன் கொஞ்சம் இந்த உலகம் இந்த உலகம் நம்ம வாழ்க்கை எதுக்கு, வாழ்க்கை வாழ்வதற்கு அதுக்காக அமைக்கப்பட்டது தான். நம்ம எதுக்கு வாழ்கிறனே தெரியாமல் இதுதான் உலகம் இதுதான் உலகம் சார், இது முடிச்சுனா போதும் சார், இது முடிச்சுனா போதும்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வேஸ்ட் பண்ண நபர்கள்லாம் பல பேர் இருக்காங்க. இன்ன வரைக்கும் பத்து வருஷமாக பார்த்தோன்னா புக்கும் கையுமா சுற்றுறாங்க. அவங்க என்ன தப்பு பண்ணுறனே தெரியாமல் இன்னி வரைக்கும் பார்த்தோன்னா அடுத்தடுத்த செக்மெண்ட் போயிட்டே இருக்காங்க. இப்போ அந்த தப்புகளை நம்ம வந்து என்ன ஆச்சு அதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கும், நம்ம குடும்பத்துக்கு நம்ம வாழறது, நம்ம பணம் சம்பாரித்து ஆயிரம் கோடி கோடி கோடியாக சம்பாரித்து என்ன பிரயோஜனம், நம்ம குடும்பத்துக்கு கூட வாழ போகிறோம், அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறோம். இந்த ஒரே தான் சுற்றி முற்றி கடைசியாக நீ எழுதுனா சார் சந்தோஷமாக வாழணும் சார், அதுக்காக தான் நம்ம வாழவே போகிறோம். ஆனால் அந்த சந்தோஷத்தை விட்டுட்டு சந்தோஷத்துக்காக வாழணும் சந்தோஷத்துக்காக வாழணும் இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கையை ஃபுல்லாகவே பார்த்தோன்னா இழந்துட்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, இந்த ஒரு பத்து நாள் எல்லா ஃபெஸ்டிவலும் வருது. நமக்கு வந்து சரஸ்வதி பூஜை வருது, வீட்டில் ஊர் ஊராக கொலு வச்சிருப்பாங்க, ஜாலியாக போய் சுற்றி பாருங்கள். படம் நமக்கு பார்த்தோன்னா tnpsc அழகாக கொஷினே வச்சிருக்கான், யோ மக்கு மாரி உள்ளியாக உக்காந்துருக்காத, இது என்ன உலகத்தில் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்லேயும் கொஷின் வச்சிருக்கான். நமக்கு போட்டான்ல மாமனுக்கு குழந்தைக்கு பார்த்தோன்னா வந்து கொடி சுற்றி பிறந்திருந்தா யாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்குறான். நமக்கு தாய்மா படம் பார்த்தோன்னா வந்திருக்கும், சூரி சாரோட படம் வந்திருக்கும். அப்போ அந்த படத்துலேருந்தே கொஷின் வந்திருக்கு. அப்போ அவங்களோட ப்ரெடிக்ஷன் என்ன இருக்குன்னா, நீங்கள் எல்லாமே புரிஞ்சுக்கணும், எல்லா விஷயத்தையும் நீ தெரிஞ்சு வச்சுக்கணுன்ற ஒரு செக்மெண்ட். இதெல்லாம் ஒரு கேள்வியா, நீ உருட்டுற பாத்தியா tnpsc க்கு ஃபேவரா அப்படின்னா, ஏற்கனவே அவன் வந்து மாமன் கட்டிய வேட்டின்னு சொல்லிட்டு போன வருஷம் கேட்டான், யாரோ மச்சானுக்கு பிடிச்ச ஒரு ஆளை கொஷின் பேப்பர் எடுக்க வச்சுட்டு இதே கேள்வியை ரொட்டீனாக போட்டிருக்காங்கன்னா, எது வச்சாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கணும். நமக்கு ஏற்ற மாதிரி tnpsc மாறுமானா நமக்கு ஏற்ற மாதிரி மாறாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை தகவமைச்சிடும். அப்போ இப்படியே இருந்தால் ஏன் நாங்கள் இல்லை ஒடுக்குமுறை தான் நாங்கள் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்படுறோமா சார் அப்படின்னா, இப்போ கூட இன்றைக்கி இன்றைக்கி ஒரு சார் நமக்கு இவங்க போட்டிருந்தாங்க, ஒரு ட்விட்டு போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து யூபிஎஸ்சி மாணவர்களுக்கு உதவும் வகையில் tnpsc தரத்தை மாற்றுவதற்கான கலந்தாலோசனை நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் திருப்பி tnpsc யோட சிலபஸ் பத்திரம் வந்து ரிவைஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்ற கேள்விகள்லாம் மாணவர் மத்தியில் எழுந்துகிட்டே இருக்குது. சார் ஃபஸ்ட்டு வந்து யூபிஎஸ்சிக்கு இணையாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் tnpsc மாணவர்கள் நீங்கள் உதவுற இது பண்ணதில் முதல்ல tnpsc மாணவர்களுக்கு உதவுங்க சார். எங்கள் பசங்க நம்ம பசங்க நம்ம பசங்க உதவுறதுக்கு என்ன தேவையோ அதோட அடிப்படை. இந்த பசங்க தம்பி இந்த புக்கு படி, இந்த சோர்ஸ் புக்கு படி, இதை படி, கரண்ட் அஃபேர்ஸை டைட் பண்ணிக்க, நீ என்ன வேணால் பண்ணிக்க, இதெல்லாம் இந்த புக்கெல்லாம் படி. போன டைம் பண்ணும்போது நீங்கள் சோர்ஸ் புக்கு, இப்போ எந்த சோர்ஸ் புக் வச்சு நீங்கள் கொடுப்பீங்க? ஸ்கூல் புக்கு, ஸ்கூல் புக்கு பள்ளி பாட புத்தகம் முழுக்க முழுக்க ஒரே ஒரு ஆத்தரால் எடுக்கப்பட்ட புத்தகமா? நம்முடைய தமிழ்நாடு பாடநூல் ஆசிரியர் நம்ம கழகத்தால் பார்த்தீங்கன்னா வந்து அழகாக சிறப்பாக கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு தலைப்பும் எந்தெந்த ஆத்தர்லேருந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த புக்கோட பேக் சைட்லேயே கொடுத்துருப்பாங்க. அத்தகைய சிறப்பு முக்க முத்தை விட்டுட்டு நமக்கு அடிஷனலாக போய் புக்கை போய் பார்க்குறாங்கன்னா அவங்க எந்த கான்செப்டில் போய் பார்க்குறாங்கன்னு தெரியல. இன்னும் ஒரே கான்செப்ட் தான், நான் ப்ரிடிக்ட் பண்ணுறதை யாரும் ப்ரிடிக்ட் பண்ணக்கூடாது, ஒரே கான்செப்ட் தான். நீங்கள் அந்த பேஸில் தான் பார்த்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின் மூவ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம டெண்டர்வேட்டி கிர கீ வர வரைக்கும் கொஞ்சம் ஜாலியாக வாழ்க்கையை வாழுங்க. சும்மா அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் நூற்றம்பது போட்டேன் எதனா போடு, இரநூறுக்கு இரநூறு கொஷின் கூட நீ போடு. நீ போட்டு என்ன பண்ணு, கம்முன்னு இரு, கம்முன்னு ஒரு பத்து நாள் ஃப்ரீயாக விடு. என்ன எத்தனை நாள் படிச்ச நீ, எத்தனை நாள் நீங்கள் படிச்சீங்க? நே ஃபுல்லாக ஒரு ஒரு மாதம் லாஸ்ட் இந்த ஒரு மாதம் படித்த வேகம் தான். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, கேர்லெஸ்ஸாக ஃப்ரீயாக ஃப்ரீயாக சுற்றிட்டு இருந்தீங்க. பத்து நாள் விடு, குடும்பத்தோடு போயிரு, அப்பா கிட்ட பேசு, நல்லா பேசு, அம்மா கிட்ட நல்லா பேசு, கூட தங்கச்சி பிறந்தா தங்கச்சி, அம்மா, தம்பி இவங்ககிட்டலாம் கொஞ்சம் ஜாலியாக இரு. ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட போய் பழகு, இப்போ படத்துக்கு போ, ஊர் குளம் கோயில் குளம்னு சொல்லிட்டு போய் சுற்று, எல்லா இடத்துலையும் சுற்றி நம்ம மக்கள் மனுஷன் எப்படி இருக்கா என்னன்னு சொல்லிட்டு பாரு, பழகு. அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் புரியும், ஓ ரைட்டு நம்ம கரெக்டாக போயிட்டுருக்கோம், நம்ம கரெக்டாக பண்ணுறோம், நம்ம கொஞ்சம் நீ மைண்டு ரிலாக்ஸ் ஆகு. நீ ரிலாக்ஸ் ஆகி வந்தனாலே நீ தொட்டதெல்லாம் பொண்ணாகிற மாதிரி ஆகும். சார் பத்து நாள் கழிச்சு நான் என்ன சார் பண்ணிட்டோம் சார், எனக்கு மார்க் கம்மியாயிடுச்சு, வே அடுத்து நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறது, ப்ளே பண்ணுறது, எனக்கு திடீர்னு நீங்கள் சொல்கிறீங்க, திடீர்னு வேகன்சியோட அளவேட்டை நான் கூப்பிட்டுருவாங்க, அப்போ நான் என்ன சார் பண்ணிட்டோம் அப்படின்னா, நமக்கு tnpsc ஆனுவல் பிளானர் எப்போ வெளியிட போகிறாங்கன்னா டிசம்பர் மாதம் ஆனுவல் பிளானர் வந்து வெளியிட போகிறாங்க. அப்போ டிசம்பர் மாதம் ஆனுவல் பிளானர் வெளியிட போகிறாங்கன்னா நமக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. நமக்கு ஏற்கனவே லாஸ்ட் இயர் பிளானில் நமக்கு சொன்னபடி எந்த எக்ஸாம் நமக்கு ஃபஸ்ட்டு வரப்போகுதுன்னா tnpsc குரூப் ஒன், இந்த நமக்கு மெயின்ஸ் எக்ஸாம் மார்ச் மாதம் நடக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அடுத்ததாக எக்ஸாம் வரக்கூடிய நம்ம எல்லாருமே எழுதக்கூடிய எக்ஸாம் என்ன இருக்குன்னா tnpsc குரூப் ஒன் எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா group four எக்ஸாம் இருக்கும், குரூப் டூ எக்ஸாம் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு தேர்வு, இந்த group four ஆக இப்போ நடந்து முடிந்த ரெண்டு group four ஆகட்டும் group two ஆகட்டும், இந்த ரெண்டு தேர்வுகளையும் பார்த்தோன்னா நீங்கள் ஒரு பாடத்தை கட்டுந்துருப்பீங்க. அப்போ இந்த கேள்வி tnpsc னா இப்படி தான் வைப்பான், ஸ்கூல் புக்கிலேருந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் கேள்வி தான் இருக்கும். அப்புறம் பார்த்தோன்னா வந்து முப்பது பர்சன்ட் கேள்வி சோர்ஸ் புக்லேருந்து இருக்கும், இருபது பர்சன்ட் அவன் இஷ்டத்துக்கு தான் வைப்பான், நம்ம அதை கண்டுக்க கூடாது அப்படின்னு ஒரு ஃபிக்ஸுக்கு வந்துருப்பீங்க. ஜிகே பொறுத்த வரைக்கும் போயிட்டுனா எந்த புக்கும் தேவையில்லை சார், இங்கே நமக்கு சோர்ஸ் புக்கு தான் அப்படின்னும் போது நம்ம சோர்ஸ் புக்கு என்னெல்லாம் படிக்கலாம், இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா என்ன நிறைய விஷயம் நம்ம இது நமக்கு தப்பாக ப்ரெடிக்ட் ஆகுமா தெரில. ஆனால் நம்ம பசங்க நம்மளை நம்பி தொடர்ச்சியாக கேட்டே இருந்தாங்க, சார் என்ன படிக்கணும் எதனா சொல்லுங்கள் சார், எனக்கு மூணு வருஷம் நாலு வருஷம் நான் வாழ்க்கையில் இருந்துட்டேன் சார், இதைப்படி வந்துடும் அதைப்படி வந்துடும் இதைப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிவிட்டாங்க சார். அப்படின்னும் போது நீ சிம்பிள் இதுலேருந்து கேள்வி வந்திருக்குன்னு சொல்லிட்டு ப்ரூஃபோடு எடுத்து போட்டிருக்காங்க. இது நமக்கு ஆத்தர் புக்கு தான். இது இந்த புக்கை ஏன் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறேன்னா, இந்த புத்தகங்கள் மொத்தமே பார்த்தோன்னா வந்து நீங்கள் குரூப் டூ மெயின்ஸுக்கு நீங்கள் செலக்ட் ஆனாலுமே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் இந்த பாடத்தெல்லாம் நீங்கள் திருப்பி படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இல்லை சார் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய group one exam, group one April அல்லது மே மாதம் நமக்கு எக்ஸாம் வர மாதிரி இருக்கும். அப்போ அந்த குரூப் ஒன்றுக்கும் இந்த பேஸ் பண்ணி தான் கொஷின் அமைய போகுது. அப்போ எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் நம்ம முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா கா Venkatesan I N M unit six administration இந்த மூன்று தலைப்புக்கும் நம்ம ஐயா கா வெங்கடேசன் அவர்களால் பார்த்தோன்னா வந்து புத்தகம் வெளியிட்டிருக்கு. நமக்கு புக்கு பேஸுக்கு அந்த லாஸ்ட்டாக அந்த group four எக்ஸாமெல்லாம் அப்படியே அடித்து காட்டுறாங்க. இதுதான் நமக்கு தொண்ணூத்தொம்பது பேர் தான் வந்து ஐஎன்சி மாநாட்டில் வந்து கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வலிச்சு வலிச்சு தீட்டு தீட்டுன்னு தீட்டுறாங்க. எழுபது அப்படியா அப்படிங்கும்போது அந்த புத்தகங்களை, ஏன்னா அவங்க வழிக்கு தான் நம்ம போனோம், நம்ம வழிக்கு அவங்க வரல, அவங்க எதை ஃபாலோ பண்ணுறாங்களோ நம்ம அதெல்லாம். இத்தனை நாள் வந்து ஸ்கூல் புக் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு ஒரு செக்மெண்ட் போயிருச்சு.
அப்போ அவங்க இந்த புக்கெலாம் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ நம்ம இதை சொன்னாலுமே என்ன பண்ண போகிறாங்க, அவங்க வேற ஒன்று தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. அப்போ பெரும்பான்மை வந்து வேறு ஃபாலோ பண்ண போகிறதில்ல. அப்போ சின்னதான் ஓரளவுக்கு தான் பார்த்தோன்னா வந்து வெளியில் போக போகிறாங்க. அப்போ மேஜராக இங்கே தான் எடுக்க போகிறாங்க. அப்போ ஐஎன்எம் யூனிட் சிக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நம்ம ஐயா கா வெங்கடேசன் புத்தகத்தை வாங்கிக்கோங்க. அதே போல் சோஷியல் இஷ்யூ நமக்கு மெயின்ஸ் படிக்கும் போதும் சரி, நமக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு சில தலைப்புகள், இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்கள், மகளிர் நலத்திட்டங்கள், அந்த செக்மெண்ட்லாம் வரும்போது நமக்கு இந்த சோஷியல் இஷ்யூ பாடத்தை, இந்த பாடத்தை படிங்க. இந்த பாடத்தை படிஞ்சாலே வந்து பல்வேறு திட்டங்களும் சரி, எந்த ஒரு விஷயத்தையும் சரி நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம பாசிவா ஐயா பாசிவா அந்த புத்த அவரோட புத்தகத்தை வந்து வாங்கி வாங்கி வச்சிங்கன்னா நீங்கள் இந்த செக்மெண்ட்டை முடிகிற மாதிரி இருக்கும். அதே போல் நம்ம அண்ணன் சதீஷ் அண்ணன் பார்த்தோன்னா வந்து பிரகதீஷ் பப்ளிகேஷனில் அரசியலமைப்பு பொருளாதாரம் அப்படின்ற வந்து ரெண்டு தலைப்பு வந்து பார்த்தோன்னா புத்தகம் இருக்கும். இந்த நம்ம இவரோட ஐஎன்எம் புத்தகம் இருக்கும். ஆனால் நமக்கு அந்த புத்தகம் இப்போதைக்கு நமக்கு இந்த இடத்துல வந்து தேவைப்படாது. இங்கே நம்ம நமக்கு நமக்கு பேஸ் பண்ணி இது நம்ம உடனே நீங்கள் சார் ப்ரொமோஷனுக்காக உங்களுக்கு ஏதாவது பேமெண்ட் கொடுத்துட்டாங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. நீங்கள் எங்கே வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இன்றைக்கி டாப்பாக பார்த்தோன்னா வந்து நமக்கு நமக்கு ட்ரெண்டு tnpsc ட்ரெண்டில் எந்த செக்மெண்ட்டு மூவ் பண்ணுறாங்கன்னா இவங்களோட புத்தகங்கள்ல தான் நமக்கு கேள்விகள் வருது. ஏன்னா இப்போதைக்கு இந்த புத்தகங்கள், ஏன்னா அடு ஒரு அடுத்த வரும் தேர்வுகளில் பார்த்தோன்னா நம்ம மாத்திரமா இருக்கும். ஏன்னா நம்ம அடுத்த மாற்றத்துக்குள்ளே நம்ம இருக்கிற விஷயத்தை வந்து படித்து தெளிவாக நம்ம உள்ளே போதும். ஏன்னா படிக்கிற விஷயம் என்றைக்குமே பார்த்தோன்னா வந்து வேஸ்ட் ஆக போகிறதில்ல. அப்படின்போது இவங்க இந்த புத்தகத்தை இந்த செக்மெண்ட்டை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் தெளிவாக தாராளமாக படிக்கலாம். தெளிவான விஷயங்கள் இருக்கும். இப்போ இந்த பார்ட் நம்ம படிக்கும்போது குரூப் டூ மெயின்ஸுக்கு பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி இருக்கும். கூட அடிஷனலாக என்ன பார்ப்போம்னா ரீசனிங்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு, உளவியல். நம்ம ஏற்கனவே பார்த்தோன்னா இப்போது இந்த செக்மெண்ட்டில் பார்த்துருப்போம். டூ ஏக்கு நம்ம நம்ம டூ டூ ஏ ப்ரிலிமினரிக்கு மெயின்ஸில் நம்ம பார்த்துருப்போம். அதே தலைப்புகள் தான். இன்னும் கூட அடிஷனலாக பார்த்தோன்னா ஒரு சில தலைப்புகள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்புறம் நான் இந்த ஒரு பத்து நாள் என்ன பண்ணுங்கள், ஃப்ரீயாக இருங்க, ஜாலியாக இருங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் அஃபிஷியல் கீ வரட்டும். கவர்மெண்ட் அஃபிஷியல் கீ வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மார்க் செக் பண்ணுங்கள். மார்க் செக் பண்ணிட்டு சார் நான் ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கேன் அப்படின்னா தாராளமாக மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சிரு. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் படிக்கிறது வேஸ்ட்டாக போக போகிறதில்ல. உனக்கு நேம் வந்துடுச்சுன்னா நீ வந்து அடுத்து ரீபூட் பண்ணி நம்ம அதுக்குள்ளே இந்த வேக்கண்ட்டுக்குள்ளே, ஏன்னா ஒரு வேக்கண்ட்டுக்கு பத்து பேர் திடீர்னு படிக்க வச்சா நம்ம வந்து பார்த்தோன்னா நல்ல பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம ஆவரேஜாக இருந்தால் நம்மளாம் பண்ணுறது சார் நாங்களாம் பிரில்லியன்ட் தான் சார், எல்லாமே பிரில்லியன்ட் தான் தம்பி, அவங்க தேவை வந்து அறுநூற்றி நாற்பத்தஞ்சு தான். அப்போ இருக்கிற பூரா பிரில்லியன்ட் தானே கேட்க போகிறாங்க. நீ பிரில்லியன்ட்டு ஆவரேஜோ நீ என்ன பண்ணு, கட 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 கடன்னு உட்காந்து நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு மேலே உனக்கு கீ வந்துடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீ படிக்க ஆரம்பிச்சிரு, கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும். அதே போல் பிசிஆர் இருந்தால் நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு, எம்பிசிஆர் இருந்தால் நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி நாற்பத்தேழு, எஸ்சிஎஸ்டிஆர் இருந்தால் நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தஞ்சு. இந்த கேள்விகளை நீ தெளிவாக படிச்சிட்டிங்கனாலே ஓரளவுக்கு அந்த டென்டேட்டிவ் கீ வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துடும், ரைட் நம்ம படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக படிச்சிருங்க. நீங்கள் படிக்கும்போதே ஒரு நான் நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் என் நண்பர்கிட்டலாம் சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம படிக்கும்போதே ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு வேலை பார்த்துக்குங்க, அது படிக்கிற ரிலேட்டடாக பார்த்துக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பாலாம் இருக்காங்க, அவங்களாம் என்ன சொல்லுவாங்க, சார் நான் வீட்டில் டியூஷன் எடுக்கிறேன் சார், பாப்பாவுக்கு ஒரு பத்து பேருக்கு வந்து டியூஷன் எடுங்க, ஒரு இரநூறுவா முந்நூறுவா உங்களால் முடிஞ்சால் சேவை மாதிரி செய்கிறதாலும் சரிங்க, ஒரு இரநூறுவா முந்நூறுவா வாங்கிட்டு ஃபீஸ் வாங்கிட்டு நீங்கள் படித்ததை விஷயத்தை பசங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லிக் கொடுங்க. அப்படின்போது உங்களுக்கான செலவுகளை நீங்கள் பார்த்துட்டா கூட வீட்டில் என்ன சொல்லுவாங்க, என் பையன் தெளிவாக படிக்கிறான்பா, அவன் ஏதோ டியூஷன் நடத்துகிறான்பா, அது கொஞ்சம் போதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதம் தெளிவாக பண்ணி நீங்கள் பிளான் பண்ணி அடிச்சிங்கன்னா அது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த குரூப் டூ மெயின்ஸை மெயின்ஸுக்கு என்ன சிலபஸ், எந்த செக்மெண்ட்டை எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து இனி வரும் வீடியோக்களை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். Thank you.